ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நினைத்த ஒன்று அப்படியே பலிக்கச் செய்வதற்குத்தான் இந்த வராகி அம்மா உன் இல்லத்தை தேடி என் வாக்கோடு வந்துள்ளேன். உன் உறவே வேண்டாம் என்று உன்னை உதறிவிட்டு போன ஒருவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். உனக்கு நான் வாழ்க்கை தருகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது அந்த வாழ்க்கை துணையாகவே அவரை வரவைக்கப் போகிறேன். அப்படி இருக்கும்போது நான் எங்கனம் உன்னை கைவிட்டு விடுவேன் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னை நான் ஒரு பொழுதும் ஏமாற்றுவதற்கு இங்கு வருவது கிடையாது. உனக்கு ஏதாவது வேண்டும் என்று கேட்ட பிறகுதானே என்னிடம் நீ கௌரவத்தை விட்டுவிட்டு நீ வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக நல்லது நடக்கும் என்ற மன நிம்மதியுடன் உறங்கு. நீ கவலைப்படாதே. உன் இதயத்தின் சதத்தை உன் இதயத்தின் சத்தத்தை வைத்துதான் இந்த வராகி அம்மா நான் உன்னை தேடி ஓடி வந்துள்ளேன். நீ கலங்கிக் கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் உன் கலக்கமே அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லாது. நீ வருவது வரட்டும் என்று விட்டுவிடாதே. உன்னுடைய முடிவில் நீ தெளிவாகத்தானே இருக்கின்றாய். அவர் என்ன சொல்லிவிட்டு போய்விட்டார்? என் மனதை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாய் என்று தானே நினைக்கின்றாய். அவர் ஒன்றுமே உன்னை பற்றி தவறாக நினைக்கவில்லை. இப்பொழுது உன்னுடைய சூழ்நிலையும் அவருடைய சூழ்நிலையும் ஒன்றுக்கு ஒன்று அங்கு முரணாக இருக்கும் பட்சத்தில்தான் உனக்கான விஷயம் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் சொல்கிறேன், என்னை நீ எப்பொழுதும் உறுதியாக பற்றி கொண்டு நிதானத்தோடும் பொறுமையோடும் நீ உனக்கான விஷயத்தை செய்து கொண்டே இரு என்று. நீ என்னுடன் ஒன்றியே இருந்து விட்டால் போதும். உனக்கான விஷயத்தை உனக்கு தருவதற்கு உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது அல்லவா? அந்த நேரத்தை நீ அங்கு புரிந்து கொள்ளாமல் இருப்பதால் மட்டும்தான் இப்பொழுது நீ அவசரப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். அவசரப்படுவதனால் இங்கு என்ன நடக்கப் போகிறது? மாறாக உன் நிம்மதி மட்டும்தான் தொலைந்து கொண்டிருக்கின்றதே தவிர எதுவுமே நடக்காது என்று சொன்னதே கிடையாது.
நான் உன்னிடம் சொன்னது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். என் அன்பு குழந்தையே, உனக்கானதை உன்னிடம் தரும்போது அந்த நல்ல நேரத்தை வகுத்து கொண்டு நான் தர காத்திருக்கும் போது நீ எதை பற்றியுமே கலங்கவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். உன் பாதுகாவலனாக தானே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உன் உறவை உன்னிடம் ஒப்படைத்தாய். அதை தவிர எனக்கு என்ன வேலை இருக்கப் போகிறது? உன்னுடைய நிழலே நான் தான் என்று சொல்லிவிட்ட பிறகும் உன்னுடைய அசைவுகளை வைத்தே உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன தேவையில்லை என்று எனக்கு தெரியாதா? நீ எதை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. என்னுடைய அருள் கிடைத்த பிறகுதானே உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னை வணங்கும் யோகத்தை கூட பெற்றிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வந்து நீ பேசுவதாக இருந்தாலும் சரி, இல்லை நடப்பதாக இருந்தாலும் சரி, உன் வராகியம்மா நான் உன்னிடத்தில் இருக்கிறேன் என்பதை நீ அசைக்க முடியாத நம்பிக்கையை கடைபிடித்தால் போதும். உன் மனதில் நினைத்ததை நான் நிறைவேற்றுவதற்குத்தான் இந்த வராகி அம்மா வந்திருக்கின்றேன். விரைவில் நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். உன் முழு கவனத்தையும் என் மீது திருப்பிக் கொண்டே இரு. நீ இப்பொழுது செய்யும் பணியில் இருந்து விடுபட வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருக்காதே. இன்று நீ கஷ்டப்படுவதையெல்லாம் நாளை உன்னுடைய நல்லதுக்காக மட்டும்தான். உன் வாழ்க்கையே மிக பெரும் போராட்டத்தை நீ அடைந்து கொண்டிருக்கின்றாயோ என்றெல்லாம் நினைத்து கொள்ளாதே. ஒரு புதிய தவறுக்கு துவத்து துவக்கத்திற்காகத்தான் உன்னை நான் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வில் மகிழ்ச்சி தான் தென்றலாக வீசப்போகும் நல்ல நேரத்தை நீ நெருங்கி வந்து விட்டாய். நீ ஏன் உனக்கான நேரம் வந்துவிட்டது வந்து விட்டதா என்று நீ அடிக்கடி பார்த்து கொண்டிருக்கின்றாய். உன் நேரத்தை வகுத்து கொண்டு இருப்பது உன் வராகி அம்மா தானே. அதனால் நீ கவலை கொள்ளாமல் உன் ஜாதகத்தை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு உனக்கான நேரத்தை தருபவளே இந்த வராகி அம்மா தான் என்று நீ உறுதியாக இருந்து உனக்கான நன்மையை நல்லதை தருவதற்கு இந்த தாய் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதில் நீ மாற்றம் இன்றி நீ மகிழ்ச்சியோடு மட்டுமே வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, உன் வராகி அம்மாவின் காலில் போட்டுவிடு.
நீ உனக்கான மகிழ்ச்சியில் திளைத்து கொண்டே இரு. கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நான் எப்படி அம்மா மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று தானே நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, ஒருவரது வாழ்க்கையில் தன்னம்பிக்கை, துணிச்சல் இந்த மூன்றும் இருந்தாலே போதும். அவர் வழி நடத்தி செல்வது இந்த வராகி அம்மா ஆனவள் தான் என்று உனக்கே புரிய வரும். இந்த மூன்றும் தான் இந்த வாழ்வில் வந்து சேரப்போகிறது. எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். வாழ்வை தைரியமாக கடந்து செல். நான் உனக்கு மாற்றத்தை தர வேண்டும் என்று நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு தானே நான் நிகழ்த்துவேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அதன் பிறகும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட்டுவிட்டு இதை நடத்துவது என் தாய்தான். அவரின் ஆசீர்வாதத்தோடு இதில் நான் நிம்மதியாகவும் ஆனந்தத்தோடும் இதை நகர்த்தி கொண்டிருக்கிறேன் என்பதில் நீ தெளிவாக இரு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த விஷயமானது உன்னை தேடி வரப்போகிறது. கூடிய நேரம் தேடி வரக்கூடிய நேரம்தான். அதற்காக அந்த அனுமதியும் நான் அளித்து விட்டேன். நீ மனம் தளராமல் இரு. உன் சுமைகள் அனைத்தையும் நான் எடுத்துக்கொள்ள தயாராகிவிட்டேன். உன் வாழ்வில் இனி இன்பம் வந்து சேரப்போகிறது. உன்னை அனைத்திலிருந்து பாதுகாத்து பலரும் வியக்கும்படி அதிசயத்தை நடத்தி வைக்கப் போகிறேன். நீ பாதங்களில் சிந்திய கண்ணீருக்கு பலன்தான் கிடைக்கப் போகிறது. சதா நேரங்களிலும் ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து மனதில் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இப்பொழுது உன் மனம் குளிர்ந்திருக்கிறது. நீ கேட்டு நான் மறுக்க முடியாத அளவுக்கு உன் அன்பும் பக்தியும் என்னை மூழ்கடித்து விட்டது. இனி வேண்டவே வேண்டாம் என்று சொன்னவர் கூட உன் காலடியில் வந்து விழுவதற்கான எல்லா சூழ்நிலையும் நான் உருவாக்கி விட்டேன். உன்னை காக்கவே நான் போராடி கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது அனுபவித்திருக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்கு பதிலாக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? என் வாக்கு என்றுமே பொ பொய்க்காது. ஆனால் நீ என்னை முழுமையாக சில சமயம் என்னை நம்புகின்றாய், இன்னும் சில சமயம் இது வேண்டுமா வேண்டாமா என்று நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறாய். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். ஒரு செயல் நடக்க தாமதமாகிறது என்று நீ நினைக்கலாம். ஆனால் அந்த செயலை நான் தரமானதாகவும் உனக்கு தகுதியானதாகவும் மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கிறேன். என்னை வணங்கும் நீ உன் முழு பொறுப்பையும் என்னிடம் உள்ளது என்பதே உறுதியாக இரு. உன் வாழ்வில் சோதனை ஓட்டம் முடிந்து விட்டது. இனி சாதனை பண்ணி.
இனி சாதனை பணிதான் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெறும் தருணத்தில் உருவாக்கிவிட்டேன். எனக்கு தெரியும் அல்லவா, என் குழந்தைகள் யாருக்குமே எந்த கெடுதலுமே நினைக்கவில்லை என்று. அதன் பிறகும் நீ எதற்காக அங்கு வருந்திக் கொண்டு வருத்தப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய்? உன்னை வெறுப்பவர்கள் அங்கே வேடிக்கை பார்க்கட்டும். நீ தனித்து நின்றாலும் உன் வெற்றியை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்பதில் உறுதியாக இரு. நம்பிக்கையோடு செயல்படு. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்று தைரியமாக இரு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.